அந்த சின்ன பிள்ளைகள் எங்கள்கிட்ட அந்த சாப்பாட்டை வேண்டி கொண்டு போவேக்க ஒரு சந்தோஷத்தோடு போவாங்க. ஆனால் சில டைமில் எங்களுக்கு கவலை தான் வர்றது. அது வந்து சின்ன பிள்ளைகள் எங்கள்கிட்ட வந்து சாப்பாடு கேட்க வந்து எல்லாரோடையும் சேர்ந்து சாப்பிடணுன்றதான் என்னுடைய விருப்பமும்.
கஷ்டம் என்ன மாதிரி என்ன
அதுதான்.
இன்னும் கூட.
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வழமை போல் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ இன்றைய காணொலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு புதுவிதமான காணொலி. ஸோ இது வந்து ஏற்கனவே நாங்கள் செய்திருந்த நாங்கள்லாம், அதாவது வந்து ஆரம்ப நாட்களில் எத்தனை இடங்களில் இப்படியான வீடியோகள் செய்திருந்த நாங்கள். இருந்தாலும் சில சில பிரச்சனைகள் வந்த பட்சத்தில் இப்படியான வீடியோகள் எல்லாத்தையுமே வந்து விட்டுட்டு இருந்த நாங்கள். மறுபடியுமா அப்படியான ஒரு வீடியோ செய்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அதாவது வந்து Denmark இல் இருக்கக்கூடிய ஒரு அக்கா ஒரு ஆள் எங்களோட நீண்ட நாளாக நல்ல ஒரு நெருக்கமான அன்பில் இருக்கிறபடியாக அவங்க வந்து திடீரென்று கோல் பண்ணி கேட்டிருந்தாங்க, இப்படியான ஒரு செயல்பாடு செய்யணும், செய்வீங்களான்னு சொல்லி. அது என்ன செயல்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து Denmark இல் இருக்கக்கூடிய மயில் வாகனம் தயாராணி என்றவங்க வந்து அவங்களுடைய அம்மா, அவங்களுடைய அன்னபாக்கியம். ஸோ அவங்களுடைய அம்மாவுடைய பெயர் வந்து அன்னபாக்கியம். அவங்களுடைய 6ஆம் ஆண்டு நினைவு நாளுக்காக வறுமையில் இருக்கக்கூடிய சில உறவுகளுக்கு வந்து அன்னதானம் கொடுப்பீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ நானும் வந்து ஸோ அவங்க வந்து எங்களுக்கு ஆரம்ப நாட்களில் சில உறவுகளுக்கு, அதாவது வந்து ஹெல்பிங் வீடியோ செய்த டைமில் வந்து சில உறவுகளுக்கு எங்கள் மூலமாக காசு கொடுத்து உதவி இருந்தவங்க. எங்கள் மூலமாக மட்டும் இல்லை, சில சில உறவுகள் மூலமாக கூட கொடுத்து உதவி இருந்தவங்க. அப்போ அவங்க வந்து எங்கள்கிட்ட கேட்கும்போது ஸோ என்னால் மறக்க முடியாமல் போயிட்டு, மற்றது வந்து இது என்ன அன்னதானம் கொடுக்குற ஏற்பாடு தானே, அது வந்து எனக்கும் வந்து அன்னதானம் கொடுக்குறேன்னு சொன்னால் சரியான விருப்பம். அப்போ நானும் சொல்லியிருந்தேன், ஓ மக்கா பரவாயில்ல, நீங்கள் ஏற்பாடு செய்யுங்க, நான் அதை செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அப்போ அதுக்கமைய அக்கா வந்து எனக்கு காசு போட்டிருந்தவங்க. இந்த காசுக்கு வந்து ஒரு 35-40 பேருக்கு சாப்பாடு கொடுக்க ஒழுங்கு செய்யுங்கன்னு சொல்லியிருந்தவங்க. அப்போ நானும் வந்து இன்றைக்கு உண்மைக்குமே வந்து அவங்க எனக்கு ஒரு கிழமைக்கு முதலே வந்து காசு போட்டாங்க. இன்றைக்கு 9ஆம் தேதி கட்டாயம் இதை வந்து செய்யணும்னு சொல்லியிருந்தவங்க. ஏன்னு சொன்னால் அவங்களுடைய இன்றைக்கு 9ஆம் தேதி மயில்வாகனம் தயாரணி அக்காக்களுடைய திருமண நாள் இந்த ஆண்டு. இப்போ இந்த ஆண்டில் அவங்களுடைய அம்மாவுடைய ஆண்டுக்கு அன்னதானம் கொடுப்போம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தவங்க. அந்த வகையில் நானும் ஓம்னு சொல்லி போட்டு உண்மைக்குமே வந்து ஒரு கிழமைக்கு முதல் அனுப்பின காசு. அப்போ நாங்கள் வந்து வறுமையில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாரையுமே வந்து வீட்டுக்கு அழைச்சி நல்லா பாருங்க, வீட்டுக்கு அழைச்சின்றோடனே ஸோ பாய் எல்லாமே எடுத்து நான் வெளியில் வச்சுட்டு தான் இருந்தேன் நான். ஏன்னு சொன்னால் வர்றவங்க எல்லாரோடையுமே வந்து இருந்து வடிவாக சாப்பிடணும். நானும் வந்து அவங்களோட சகஜமாக எல்லாரோடையும் இருந்து நல்ல அன்பை பெருமாறி சாப்பிடணும்னு சொல்லி தான் நினைச்சது. ஆனால் வந்து பார்த்தேன்னு சொன்னால் அன்றைக்கு சுக்குவுடைய பிறந்த நாள். ஸோ எனக்கு வந்து தெரியலை. அப்போ நேற்றைய தினம் தான் எனக்கு தெரிய வந்தது சுக்குடைய பிறந்த நாள்னு சொல்லி. அப்போ சுக்குடைய பிறந்த நாளுக்கு நிகழ்வு அங்கே சுக்கு வீட்டையாக போயிட்டு, அதாவது வந்து எங்களோட உறவுகள்ன்ற நிகழ்வு வந்து சுக்கு வீட்டையாக போயிட்டுது. அப்போ அணு கூட அங்கே தான் போயிட்டுது. அப்போ நான் வந்து பார்த்தேன்னு சொன்னால், அதாவது வந்து இன்றைக்கு கட்டாயம் அவங்களுடைய அந்த நினைவு நாளுக்காக அன்னதானம் கொடுக்கணும்னு போட்டு சாப்பாடுகள் எல்லாமே வந்து கடையில் நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ உண்மைக்குமே வந்து சமைச்சு கொடுக்கணுன்றதான் என்னுடைய ஆசை. ஆனால் சமைக்க முடியாத பட்சம் நான் ஜோதிச்சேன், நான் சமைப்போமோ அப்படின்னு சொல்லி கூட நான் ஜோதிச்சேன். நான் ஜோதிச்சு போட்டு ஜதுவிட்ட கேட்டேன், அனுஷியாக்கா வந்து சமைச்சு தருவா ஓடுகிறேன், நான் நினைக்கிறேன் சமைப்பேன்னு சொல்ல. அப்போ அவங்களும் சொல்லியிருந்தாங்க. நானும் ஒரு அலுவலாக தான் நிற்கிறேன், அப்போ சமைக்க முடியாது, நீங்கள் பேச கடையில் ஆர்டர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தவங்க. அப்போ அதுக்கு அமைய நான் வந்து கடையில் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதாவது சிக்கன் சாப்பாடு 40 வாசலுக்கு ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ 40க்கு கூடுமே வழியாக குறையாதேன்னு சொன்னால் இப்போ கொடுத்து கொண்டிருக்க சில பேர் வந்து வருவாங்க, வீடு தேடி வரைக்கும் அவங்களுக்கும் கட்டாயம் சாப்பாடு கொடுக்கணும். அப்படி சாப்பாடு கொடுக்காத பட்சத்தில் காசை தான் உண்மைக்கு வந்து நான் கொடுத்து விட்றேன் நாங்கள். ஸோ வீட்டில் செய்கிறேன்னு சொன்னால் சிந்த சிதற கணக்குவா செய்யலாம். கடையில் எடுக்கிறேன்னு சொன்னால் அளவாக தான் எடுக்கணும். அப்போ 35 பேருக்கு கொடுத்தா ஓகேன்ற மாதிரி தான் கதைச்சது. அப்போ நான் வந்து 40 வாசலுக்கு சொல்லியிருக்கேன். ஏன்னு சொன்னால் தச்சு தவிர யாரும் கூட வந்தால் கொடுப்போன்றதுக்காக 40 வாசலுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ எங்களுடைய வீட்டை வந்து இன்றைக்கு வர்றவங்க எல்லாருக்குமே வந்து கடையில் எடுத்து தான் சாப்பாடு கொடுக்க போகணும். ஸோ ஏற்கனவே வந்து ஒரு அம்மா கணநேரமாக வந்து நிற்கிறா. ஸோ 12:30க்கு தான் சாப்பாடு எடுக்க வந்தது. இப்போ 12 மணி ஆகுது. ஸோ 12 மணி ஆகுது. அப்போ நாங்கள் போய் இனித்தான் நானும் அதுவும் போய் சாப்பாடு எடுத்து கொண்டு வந்து வீட்டை வர்றவங்களுக்கும் கொடுத்து கொண்டு அப்படியே வந்து வராதவங்களுக்கு வீடு தேடி போய் கொண்டு போய் கொடுக்க போகணும். உண்மைக்குமே வந்து எனக்கு சாப்பாடு கொடுக்குறேன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை கூப்பிட்டு கொடுக்குறத விட அவங்களுடைய வீடு தேடி போய் கொடுக்குறதுலாம் எனக்கு சரியான விருப்பம். நீங்கள் கூட என்னுடைய வீடியோவில் எத்தனையோவில் பார்த்துருப்பீங்க. ஏன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து வறுமையில் இருக்கிறவங்க, தூரம் தூரம் இருக்கிறவங்க, அவங்களெல்லாம் வந்து வீடு எங்களோட வீட்டை வர்றேன்னு சொன்னால் சரியான கஷ்டம்தானே. ஏன்னு சொன்னால் ஒரு போக்குவரத்துக்கான வாகனம் நிற்காது, வர்றதுக்கான அந்த போக்குவரத்துக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி காசுகள் இருக்காது. அப்போ அவங்க எல்லாத்தையுமே யோசிச்சு சில பேர் வந்து சாப்பிடக்கூட வராமல் நிற்பாங்க. அந்த வகையில் வர்றவங்களுக்கு இங்கே வச்சு சாப்பாடை கொடுத்து போட்டு அவங்களுடைய வீடு தேடியே மிச்சாக்களுக்கு சாப்பாடை கொண்டு கொடுக்க போகணும். ஸோ உண்மைக்குமே வந்து வீடு தேடி கொண்டே கொடுக்குற சாப்பாடுன்ற அது வந்து சொல்ல முடியாது. உண்மைக்குமே வந்து சில இடங்கள்ல நான் ஆரம்ப நாட்களில் போய் வீடியோ செய்யக்கல சாப்பாடு கொடுக்கல சாப்பாடை வேண்டுறவங்க என்ன சொல்கிற சின்ன பிள்ளைகள் இருந்தாங்கன்னு சொன்னால் அந்த சின்ன பிள்ளைகள் எங்கள்கிட்ட அந்த சாப்பாட்டை வேண்டி கொண்டு போவேக்க ஒரு சந்தோஷத்தோடு போவாங்க. ஆனால் சில டைமில் எங்களுக்கு கவலை தான் வர்றது. அது வந்து சின்ன பிள்ளைகள் எங்கள்கிட்ட வந்து சாப்பாடு கேட்க எனக்கு வந்து சரியான கவலையாக இருக்கிறது. அதே மாதிரி இன்றைக்கு போப்போம் மறுபடியுமா அங்கே எத்தனை சின்ன பிள்ளைகள் வேறு போயினமோ தெரியல. அதே மாதிரி வீடு தேடி எத்தனை பேர் வேறு போயினமோ தெரியல. இன்றைக்கு வந்து வீடு தேடி வர்றவங்களுக்கு சோடாலெல்லாம் பண்ணி வச்சிருக்கோம் கொடுக்குறதுக்கு. வந்தாங்கன்னு சொன்னால் இங்கே வயிறார சாப்பாடை கொடுத்து கொண்டு போய் கொடுக்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரமும் சரியாகிட்டுது. இப்போ நாங்கள் வந்து சாப்பாட்டு கடைக்கு போப்போம். ஸோ எங்களுடைய சார்பாக, அதாவது வந்து இந்த ஏற்பாடை செய்த மயில்வாணன் தயாரணி அக்காவுக்கு வந்து எங்களுடைய சார்பாக திருமண நாள் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, அவங்களுடைய அம்மா அன்னபாக்கியம் அவங்களுக்கு வந்து 6ஆம் ஆண்டு நினைவு நாள். ஸோ அம்மாவுடைய ஆத்மா நல்ல ஒரு சாந்தி பெற்று இறைவன் அடி சேரணும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு அப்படி நாங்கள் போகிறோம். ஸோ அன்னபாக்கியம் அம்மாவுடைய கணவரின் பெயர் சற்குணம். ஸோ எல்லாத்தையும் வந்து சொல்லியாச்சு. ஸோ தவறாக சொல்லியிருந்தா மன்னிச்சிருங்க அக்கா. ஓகே, இப்போ நாங்கள் வந்து சாப்பாடு எடுக்க போகிறோம். ஜதுவும் வந்து நேரமாக நிற்கிறான். ஓகே, வாங்க நாங்கள் போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் நீங்கள் கூட இப்படியான செயற்பாடுகள் செய்யணும்னு நினைச்சா தயங்காமல் என்கிட்ட கால் பண்ணி கேட்கலாம். மற்றது வந்து மெயினாக இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்று சொன்னாலே என்னுடைய பயணம் கொடியாமத்திலே தான் இருக்கிறது. இன்றைக்கு வந்து அங்கே போகலை. உண்மைக்குமே வந்து ஒரு அண்ணாக்கு வந்து சுகருக்கான மருந்து வந்து வேண்டிய போகணும். இன்றைக்கு போகிறதுக்கான சந்தர்ப்பமே அமையலை. சரியான பிஸி. ஸோ அணுவும் இல்லை, நான் தனியே தானே சரியான பிஸி ஆகிட்டேன். ஸோ அந்த அண்ணாக்கும் புரிஞ்சு கொள்வார்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அண்ணா வந்து என்கிட்ட காசு அனுப்பிக்கு சொல்லி தான் அனுப்பினவர். ஒரு அவசரமும் இல்லை, ஆறுதலாக வேண்டி அனுப்புங்கன்னு சொல்லி. உண்மைக்குமே வந்து எங்கள்கிட்ட பார்சல் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க அதைத்தான் மெயினாக கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். எந்த ஒரு அவசரமும் இல்லை, ஆறுதலாக அவங்களோட நேரத்தை பார்த்து அனுப்புங்கன்ற ஒரு வார்த்தை சொல்லினோம்னு சொன்னால் அது உண்மைக்குமே வந்து பெரிய விஷயம். சில பேர் வந்து காசை போட்டு பார்சல் அனுப்பலையோ பார்சல் அனுப்பலையோ பார்சல் அனுப்பலையோன்னு கேட்டு கொண்டிருந்தா உண்மைக்குமே வந்து அது வந்து ஒரு டென்ஷன் ஆயிடும். ஸோ எனக்கு விளங்குது. ஸோ உங்களுடைய அவசரத்தன்மை விளங்குது. இருந்தாலும் வந்து இங்கே நாங்கள் செயற்படுற எங்களையும் வந்து கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்க. ஸோ அதே மாதிரி தான் உங்களுக்கு ஏதாவது சாமான்கள் இங்கே எது வேண்டி அனுப்பணும்னு சொன்னாலும் என்னோட தொடர்பு கொள்ளலாம். ஓகே, இப்போ வாங்க நாங்கள் சாமான் கொண்டு போகலாம். 12:30க்கு வர சொன்ன வேலை சரியாக சாப்பாடு இருக்கு.
இப்போ
சரியாக வந்து என்ன நேரம் உண்டு வேறு சரியா?
12 0.
எங்கே அடிக்கிற ஓடையில. ஆனால் ஃபோனில் பார்த்தா 12:20 நேரம்.
ம் ம் ஆண்டே வெயில அப்படி ராத்தி.
ஓ, சரியான வெயிலாக கிடக்கு.
ம் ம்
மற்றவர் இந்த ஒரு வனாந்திர காட்டுக்குள்ள அடிக்கிற மாதிரி அமைதியான சூழல்ல இப்படி ஒரு வெயில் ஒன்று அடிக்கிற மாதிரி.
அதான் மண்ணார போடும் அப்படி கிடக்கு.
ஓ ஓ மன்னாரில் கூட அப்படி தெரியும் லைட்டாக காற்று நின்றாரு.
ம் ம்
அம்மா நில்லுங்க, எடுத்துட்டு வாரம்மா.
Right, ready.
சுப்புண்ட பிறந்த நாளும் ஒரே நாளில் வந்தபடியாக தான் வீட்டில் சமைக்கலாம் போயிட்டு, இல்லாட்டி சமைச்சிருக்கலாம் வீட்டை.
ம் ம்
சரி எதுவும்
ஆ ஓகே.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் சாப்பாடு ஆர்டர் பண்ணின கடைக்கு வந்துட்டோம். ஸோ இதான் வந்து அந்த கடை, ஆஹா பிரியாணி கடை, மந்திய சிலையடிக்கு முன்னால் இருக்குது. இது வந்து எங்களுடைய பருத்தித்துறை ஓடக்கரைக்கு இருக்கக்கூடிய எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் வழமையாக இங்கே வந்து ஆர்டர் பண்ணிடலாம் எடுக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கு வந்து இங்கே வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த மேல்மாடி கடை தான் பாருங்க, ஆஹா பிரியாணி சொல்லி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படின்னு நான் பண்ணிட்டு வாங்கி இல்லை வெயிலில் நீங்கள் அறுத்து போடுவேன்.
ஆ ஆல்போ சாப்பாடுக்கு
பெரிய வட்டி ஒன்று இருந்தால அது
ஹலோ.
கறியெல்லாம் புரிம்பாவை கட்டினது.
எல்லாம் புரிம்பா கறி கிடக்கு. மைக்ரோவேவ் பார்சலோட கறி புரிம்பா கறி கிடக்கு. நீங்கள் இன்னும் பேலன்ஸ் ஒரு ஐயா.
ஓ வாரம் வாரம் வாரம். அப்பா நல்ல வாசமாக கிடக்குறாப்பா கறியை. என்ன
வீட்டில் சமைக்கணும் இல்லையே.
புரிய நாங்கள் சாப்பிட்றானே வாரம் காசாக கொடுத்துட்டு வரேண்ணே. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டை கொடுக்குறதா தான் அரேஞ்ச் பண்ணியிருந்த நாங்கள். அப்போ திடீரெண்டு எல்லாருமே வந்து சொல்லிச்சுன்னா, அண்ணா நாங்கள் இங்கே உங்களோட வீட்டை வாரேன்னு சொன்னால் ஆட்டோவுக்கு காசு தருவீங்களான்னு சொல்லி கேட்டினோம். அப்போ ஒரு ஆள் ரெண்டு பேருக்குன்னு சொன்னால் ஆட்டோவுக்கு காசு கொடுக்கலாம், இல்லாட்டி நாங்களே போய் ஏற்றிட்டு வந்திருப்போம். அப்போ 30 பேருக்கிட்ட இருக்கணும், 30 பேருக்கும் ஆட்டோ பிடிச்சி போடுறேன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து சரியான கஷ்டம். அப்போ அதால் வந்து எல்லாருக்கும் அவை வேண்டிய வீட்டை கூட்டி கொண்டே கொடுக்க போகிறோம். ஸோ அதாவது வந்து 40 பேருக்கான சாப்பாடை நாங்கள் எடுத்த நாங்கள். அதுலேயும் வந்து ஒரு அம்மா வந்து எங்களுடைய வீட்டை வந்து நிற்கிறா. ஸோ அவங்களுக்கு வந்து உண்மைக்குமே வந்து எல்லாரோடையும் சேர்ந்து சாப்பிடணுன்றதான் என்னுடைய விருப்பமும். ஆனால் என்ன செய்யறது, அவங்க வரையில் அதால் வந்து ஒரு அம்மா வீட்டை வந்து நிற்கிறா, அவங்களுக்கு கொடுத்து போட்டு வேறு இடத்துல கொண்டே கொடுக்க போகிறோம். வாங்க போவோம். அம்மா கன நேரம் காக்க வச்சுட்டோம் போல, நல்ல சூடாக கிடக்க. என்ன ஆ இது இறைச்சி சாப்பாடம்மா, நீங்கள் வாங்க, உங்களுக்கு கொண்டு இறக்கிட்டு போகிறோம்.
எங்கே கொண்டு போகிறீங்க? இல்லை, எங்கே போகிறீங்க நீங்கள் இப்போ?
நாங்கள் புனிதனருக்கு.
எனக்கு அப்பாவுக்கு சாப்பாடு தெரியல, அவருக்கு சாந்துக்கு.
ஆடா உங்களோட அவருக்கோ? ஆ சாந்துக்கு
ஐயோ, அது
சமைக்காமல் இருக்கணுமோ? அப்போ நீங்கள் அப்போ எல்லாருக்கும் போட்டு தரட்டேம்மா. அப்பா ஆரம்பமாக இருக்கிறது அங்கே. இந்த கறிகள் எல்லாம் புறும் புறும்பாக கட்டினாங்க. சிக்கன் கறி தான் எடுத்த நாங்கள். நாலாமா? எத்தனை பேரும்மா?
மூண்டை தந்தா காணும் ஐயா, எனக்கு என்ன போயிடும்.
ஆ ஆ சரி இந்தாங்கம்மா. இதுக்கு மூன்று விடாக்க கறிகள் மேலே புறும் புறும்பாக கட்டின அப்படிடாக்கா. அப்போ
ஓ
இந்தா. சரி போய் உங்களை இறக்கி விடட்டே.
சரி. ஆ ஆ
ஆ வாங்க அப்போ இறக்கி விட்றோம்.
வாசலாக கொண்டே கொடுக்க போறீங்களா?
ஓமாம்மா ஓ. அவையெல்லாம் வர்றது கஷ்டமா
என்ன இந்த சாப்பாடுக்கு ஜனம் கஷ்டம், அவை பெற்றது கஷ்டம் என்ன மாதிரி என்ன
ஏறுங்க உள்ளுக்கு. அதுதான்
இன்னும் கூட ஜனம் சாப்பிட வழி இல்லாமல் இருக்குங்க. இப்போ சாப்பாடு கொடுத்தோன்னே கஷ்டம் வந்து சொல்லுது கடவுளே என்ன குறை.
ஆமாம். இப்படி இருக்க மாட்டீங்களோ? இப்படி ஏறினா இருப்பீங்களோ?
ஓ
ம்.
கொஞ்சம் இடையில வச்சு விட்டுட்டீங்க போனா.
ஆ நீங்கள் இருங்க, நான் சாப்பாடு எல்லாம் மடியில் வச்சுட்டு. ஸோ 40 பேருக்கு சாப்பாடு எடுத்ததானே.
ஓ
இங்கே தான் நம்ம முதல் வேற சொன்னது, பிறகுதான்
அது என்னம்மா வரத்தானே வேணும்.
ரத்தானே வேணுமே நம்மா.
ஓ இது நல்ல கதையா, நாங்கள் அதை இருந்து கொண்டு கொடுப்போம். சரி
சரி போம்மா. ஆ அப்பா கொண்டா கொண்டு வச்சுட்டு வரட்டும். கதவு சாத்து. அந்த கதிரையில் வைக்கிறேன் எனக்கா.
வயசு போனவர்களும் கொஞ்சம் பேர் கொஞ்சம் வேலை சொன்னாங்க தானே.
தம்பி தள்ளுங்க. எத்தனை பேர் இருக்கணும்? எத்தனை பேரை சொன்ன நீங்கள்?
சாப்பாடு
ஆ உங்களுக்கு எனக்கு சாப்பாடு.
அங்கே சாப்பாடு.
அப்பா வீட்டுக்கு வர சொல்லி கொடுக்குறது சுகம்.
அடிச்சு லாக் பண்ணி போட்டுடுங்க.
அம்மா என்ன இந்த வீட்டில் வர வச்சு கொடுக்குறது சுகம் என்ன, இது சரியான அரைச்சல். ஆனால் சாப்பாடு வேண்டுறவங்களையும் யோசிக்க தானே வேணும். என்ன ஏது
இதே உங்களுக்கு வெயில்
அப்போ இல்லை வேற கொடுப்போம், வரையிலையாக்கள் ஓ வந்தாக்களை கொடுப்போம் வாங்க.
இது பாடம் வச்சுட்டு கொடுப்போம். இன்னொரு கதிரை வாங்கி
ஓ வேறு கதிரை இருக்காக்கா? ஒரு கதிரை தாங்க.
நேரம் கிடக்கு 3 மணிக்கு.
ஆனால் வாரம்னு சொன்னால் உங்களுக்கு கஷ்டம் தானே.
ஆட்டோவில் வரணும்.
ஒரு ஆள் ஒரு 3 4 பேருண்டா பரவாயில்ல,
ரெண்டு தரம் ரெண்டு தரம் பிடிச்சி விட்றோம்.
2 பேரும் 3 பேரும்டா பரவாயில்ல. இங்கே 30 பேருக்குண்டா ஆட்டோ ஓடிக்கிறேன்டா.
இல்லாத ஆட்களுக்கு மட்டும் விடுவா.
ஆ
மற்றவே நீங்கள் பிடிச்சிட்டு வா.
ஆ
ரெண்டு ஆட்டோ
தாங்க தாங்க இல்லை இறைச்சி சாப்பாடு தான். ஆனால் சார் எல்லாம் சரி அக்கா கொடுக்குறேண்ணே. இந்தா
வாங்க வாங்க எல்லாம் வாங்க இங்க விடுங்க.
அக்கா, உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா எங்கே அவா காணுது.
வாட்டு வாட்டு ஓடு ஓடு ஓடு.
இந்தா
இதுல கால் வச்சு, இதுல கை வச்சு புடிச்சு, இதுல கால் வச்சு குதிச்சு வாடா.
அம்மா கறி சுடுதம்பா.
வெளியே அம்மா. சாப்பாடு. குதிச்சு குதிச்சு வா.
இந்தா.
கொஞ்சம் வாங்க அக்கா.
ஆ
பாப்பு. அப்படி பண்ணிக்கோங்க, ரெண்டு வாங்குங்கோ.
இந்தா அம்மா கறி சுடுற சூடு. இந்தா.
சரி நடுங்க.
ஆ தம்பிக்கு எல்லாம் வரும்.
மயக்கத்தாங்க ஒன்றும்
ம் இந்தா
எனக்கு சென்றுதாங்க.
இந்தாங்க வந்து.
சரி சுடுங்க கவனம்.
ஆ இல்லை காணுமோ எல்லாருக்கும்.
சரி சுடுங்க கவனம்.
அப்புறம் காணாம வந்தால் மனசாம போயிடும் பிறகு.
எத்தனை பேர்?
நீங்கள் சொன்னதாக தான்.
எத்தனை பேருக்கு? நீங்க 30 இல்லை சொன்னீங்க.
ஓ
30 கூட இல்லை நிற்கிறேன்.
30 குறையண்டா சரிந்தா.
வாங்க போயிடம்மா கைலாம்மா, வாங்க வாங்க, வாங்கி போட்டு நில்லுங்க. ஆளுல பிரச்சனை இல்லை.
இந்தா
வீட்டை நான் கலைக்க மாட்டேன். சரி அது வரீங்க வேறு வாங்க. எல்லாரையும் அதே வாங்கி எடுத்து வைங்க. வேறு லேட்டாக போனாலும் செய்யலாம்.
கறியை குடிச்சு குடிச்சு வர வேண்டாம்.
இதுக்கு வைக்கிறாங்க. இந்தா.
ஆ அங்கே அப்பா வாங்க, அப்பா வாங்க. ஆ
ஆ
ம் வந்துட்டு
இந்தா.
இதில் கொண்டு வாங்க.
ம்
தனு வாங்க, கழிச்சு வாங்கிட்டு போட்டான் வாங்க.
ம்
செஞ்சு வாங்க வாங்க. அப்புறம் ஈஸியாக போனால் அப்புறம் மேட்சாக போடக்கூடாது. வா அம்மா வா வா வாம்மா. அம்மா அம்மாங்க
இந்த
அதுக்கா நீங்கள் வாங்க. ரெண்டு கொடுங்க. ரெண்டு பேச்சு அம்மா கொண்டு வாங்கி வைங்க.
30
ஆஸ்பத்திரி போன என்ன செய்வோம்?
30 கொஞ்சம் கூட தான் கொண்டு வந்தான்.
ஆ இவாக்கு ரெண்டு கொடுங்க. அப்போ வாங்க.
யாருக்கு ரெண்டு? ஆ
அவ போயிட்டா.
ஐயா ஐயா வந்து ஐயா வந்து கொஞ்சம் திரும்பி வந்து அவன்
வாங்க வாங்க நாங்கள் வாங்க.
ஓய்
சாப்பாடோ?
ரெண்டையால வேணுங்க.
இந்தா
ஆ
இந்தா
சும்மா சரி
விழுங்க விழுங்க சுடுவது கறி.
சட்டை சரியில்லை. பூங்கொடியங்கான உங்களுக்கு சோறு தின்னணும் வெக்கம் உங்களுக்கு
வாங்க மாமா, இது
இந்தா.
ஏன் வேணாமே சும்மா இதில் திங்கிட்டு இருக்கு.
ஆ ஓ இந்தா. ஓ ஓமாம்மா.
அப்போ அம்மா வாடி. வாங்க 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 வா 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 வா.
இந்தா தங்க இந்தா இந்தா
சரி அம்மா நிற்கிறேன்.
இந்தா இந்தா
வாங்க மாமா.
வேணுங்க மாமாட்ட வேண்டிட்டு வாங்க.
ஆ ஆ சரி வாங்க.
இந்தா இந்தா.
இங்க என்ன பண்றாங்க அம்மா?
ஆ அப்படி
அக்கா அம்மாக்கு மான்றனா மணியக்கா
இந்தா.
ஐயா என்ன வேண்டாம் ஐயா, பிள்ளைங்க
அக்கா நீங்கள் வேண்டினீங்களே, வேணுங்க நீங்களும்.
வாங்க வாங்க கொடுங்க. வாராக்கள மெசாமிலா கொடுங்க.
பள்ளிக்கூடத்தால
வா ஜோண்டா வா.
இந்தா அதான்
வீட்டுக்காரங்க இல்லாம
வா பிரச்சனை இல்லை.
மூன்று
எனக்கு அப்புறம் பரவாயில்ல கூப்பிடு.
மூன்று தான் கிடக்கு போலே.
ஏவாக்கம் கொண்டு கொடுத்துட்டாங்க ஆக்களம் மணிங்க.
மூன்று தாங்க 36 மாதம் கொண்டு வந்தான்.
ஆ அப்போ எல்லாம் கொண்டு தந்துட்டு அவன் ரெண்டு பேருக்கும் கொண்டு வந்தா கொடுங்க.
ம்
ரைட்டா முடிஞ்சது.
ஆ இந்தா
சரிதானே?
இந்தா
அம்மா வாங்கிட்டாவ? அம்மா அம்மா வாங்கிட்டீங்க.
ஒரு அம்மா வேண்டிட்டாங்க.
இந்தா.
சரியா
நீங்கள் வேண்டினீங்களாக்கா? நீங்கள் வேண்டினீங்களா? ஆ
ஏன் நிக்கிறியா?
வர
இந்தா ஒன்று இருக்கு. ஆ ஓ சரியோ,
சரியா? வாங்கிட்டியா?
வாங்கிட்டீங்க.
ஓ வாங்க.
பூமி வாண்டினாள்.
அண்ணா சாப்பாடு இருக்கு.
ஒன்று தான் கிடக்கு.
வாங்கிட்டீங்களா? நீங்க வேணா கொடுங்க.
ஓ நான் வாங்கிட்டேன்.
இந்தா சரியா,
நான் வாங்கிட்டேன். சரி சந்தோஷம்.
ஓகேயா, நன்றியா.
சாப்பாடெல்லாம் நீங்கள் என்ன விசேஷமான ஒரு தரம் கேட்கலே.
சொல்றோம், அதோட கேட்க கொடுக்க மாமாட்டு.
பிறந்த நாள்.
யாருக்கு?
பிறந்த நாள் இல்லை.
ஆ, யாருக்கு போறா?
சரியா, நான் நிக்கிறேன், நிக்கிறேன். எல்லாரும் போயிட்டு ஒரு நன்றி.
வேண்டேக்க நன்றி தான், நன்றி தான்.
நான் வரும்போது சொன்னேன் தானே.
வேண்டேக்க நன்றி சொல்லி வேண்டும். நன்றி.
சாப்பாடு கொடுத்தது நானும் உங்களுக்கு சந்தோஷம் தானே. நான் நன்றி சொல்கிறேன் எல்லாருக்காண்டியும் சந்தோஷம்.
என்ன விசேஷம்?
என்ன விசேஷம்?
என்ன விசேஷம்?
அதாவது வந்து ஃபாரினில் இருக்கிறவங்க, Denmark இல் இருக்கிறவங்க, அவங்களுடைய அம்மாவுக்கு வந்து அவங்களுடைய அம்மா வந்து இறந்துட்டாங்க. இப்போ அவங்களோட நினைவு நாளுக்காக, அதாவது வந்து 7ஆம் தேதி நினைவு நாள்.
ஆ
அப்போ அவங்கள்ட இன்றைக்கு 9ஆம் தேதி கொடுக்குறதுக்கான காரணம், அதாவது வந்து அவங்களுடைய மகளுடைய திருமண நாள் இன்றைக்கு. அப்போ அதற்காக இன்றைக்கு வந்து அவங்களுடைய அம்மான்ற ஞாபகார்த்தமாக கொடுத்துருக்காங்க.
ஆ, நன்றி நன்றி. சரி சரி, நான் எல்லாருக்காண்டியும் நான் நன்றி சொல்லி கூறுகின்றேனா.
ஓகே, அப்போ எங்களுக்கும் வந்து பெரிய சந்தோஷம்.
சரியா?
நான் நினைச்சது 40 வாசல் எடுத்தது எங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வருமாக்கும்னு சொல்லி பிரச்சனை இல்லை.
அப்படியா? ஓ
அப்போ நான் எடுத்த சாப்பாடு வந்து
ஓமா.
அவாண்ட திருமண நாள்.
சொல்லு. அம்மா அந்த ஆத்மா சாந்தி அடையணுன்றக்காகவும் மற்ற அவ அந்த திருமணம் பார்த்து பார்த்து நல்லபடியாக வாழணுன்றக்காக நன்றி கூறுகின்றோம்.
வாழ்வு நல்லபடியா
நன்றி.
ஓகே, அப்போ எங்களுக்கும் வந்து சரியான சந்தோஷம். உண்மைக்குமே வந்து 40 வாசல்லாம் எடுத்து நாங்கள் 40 வாசலில் நாங்கள் 2 பேரும் சாப்பிடணும்னு நினச்சி நாங்கள். ஆனால் இல்லை, நான் நினைச்சது சாப்பிட்றதுக்கு ஆக கொஞ்சம் பேர் தான் வருவீனம்னு சொல்லி இப்போ வீட்டை தான் அரேஞ்ச் பண்ணினது. அப்போ திடீரென்று வராத பட்சத்தெலாம் இங்கே கொண்டு வந்தது. இல்லாட்டி நான் தெரிஞ்சிருந்தால் கணக்கு சாப்பாட்டுக்கு கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருப்பேன். நிறைய பேர் இருக்கணும்னு தெரிஞ்சிருந்தால் கணக்கு சாப்பாட்டுக்கு ஆர்டர் பண்ணியிருப்பேன்.
எல்லாமே கொஞ்சம் வர்றது கொஞ்சம் வசதிக்கிற மாதிரி தானே. எல்லாம் வயசு வந்த பின்ன தான் இந்த ஏற்பாடு செய்தாரு.
ஓகே, அப்போ பிரச்சனை இல்லை. அப்போ இனி ஏதாவது அப்படி எதுவும் வந்தால் கணக்கை வடிவாக எடுத்து சொல்லுங்க, கணக்கையாக கொடுப்போம்.
ஓ
என்ன?
சரி சரி, ஓகே ஓகே.
ஓ, அதாவது வந்து மரக்கறி சாப்பாடு இல்லை, மச்ச சாப்பாடு தான் எடுத்தது. அப்போ எல்லோரும் வயிறார சாப்பிடுவீனா. ஓகே அக்கா, அப்போ நானும் வந்து இந்த வீடியோவை முடித்து கொள்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஓ
மறுபடியும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்கிறோம். அதே மாதிரிக்கு அம்மாவுடைய ஆண்டு நினைவு நாளுக்காக கொடுத்துருக்கீங்க. உண்மைக்குமே வந்து தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படியான ஒரு அன்னதானத்தை செய்திருக்கீங்க.
ஆமாம்,
உண்மைக்குமே வந்து உங்களுடைய அம்மாவுடைய ஆத்மா ரொம்பவுமே வந்து சாந்தி வெட்டுமன்றதை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலேருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம்.
நன்றி.
பாய்.